இந்த உலகத்தை விட்டு மரணித்ததற்கு பிறகு நம்முடைய உடலை கபரில் வைக்கப்படும். பிறகு நம்முடைய சொந்தங்கள் நம்மை விட்டும் சென்று விடுவார்கள், நம்முடைய உறவுகள் நம்மை விட்டும் சென்றுவிடும், நம்முடைய சொத்துக்கள், நம்முடைய வீடுகள் அனைத்தும் நம்மை விட்டும் துண்டிக்கப்பட்டுவிடும். என்றாலும் அந்த மரணித்த நபருடைய கபரில் இந்த மூன்று விஷயங்கள் பின்தொடர்கிறது என்று கூறிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் செய்தியை கூறுகிறார்கள். அவர் இந்த உலகத்தில் செய்த நல்ல அமல்கள், தர்மங்கள், தான தர்மங்கள் அவரை பின்தொடர்கிறது, அவருடைய கபரில் அவருக்கு வெளிச்சம் தருகிறது. இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பயனுள்ள கல்வி, அவர் பிற பிறருக்கு கற்றுக் கொடுத்த அந்த நல்ல கல்வி, அந்த கல்வியின் மூலம் பயனடையக்கூடிய அனைத்து மக்களினுடைய நன்மையை இந்த மரணித்த நபருக்கு அல்லாஹ் சேர்க்குகிறான். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தந்தை ஒரு தாய் இருக்கிறார்கள், அவருடைய பிள்ளை சாலிஹான பிள்ளையாக இருக்கிறது. அந்த தாய் தந்தை இறந்ததற்கு பிறகு அந்த பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்காக துஆ செய்கிறார் என்று சொன்னால் அந்த துஆவினுடைய பரக்கத்தினால் அந்த துஆவினுடைய நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த கபருக்கு அல்லாஹ் செலுத்துகிறான். அந்த கபரில் இருக்கக்கூடிய நபருக்கு வேதனையை அல்லாஹ் சற்று தாழ்த்துகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.